2025ஆம் ஆண்டு இவங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையப்போகுது. பெரிய பாதிப்பு ஏழரை சனி கொடுக்காது. 12ஆம் இடத்துல சனி வர்றதால தொழில் ஸ்தான லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தில் செல்வதால் தொழில் வர வருமானம் லாபம்லாம் விரயம் ஆகும். அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயமாக செய்து கொள்ள வேண்டியது. எதிரிகள் தொல்லை இருக்கவே இருக்காது, எதிரி காணாமல் போயிடும். பணம் பல வழியில் வரும் உங்களுக்கு. தொழில் மாற்றம் இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும், வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், வெளி உத்தியோகம் போகிற மாதிரி இருக்கும். எந்த வெளி மாற்றம் வெளி உத்தியோகம் கிடைச்சா போயிடணும். இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. மேஷ ராசி என்பது நெருப்பு ராசி. ஒரு வேலை என்ன, வேலை முடிகிற வரைக்கும் தூக்கம் வராது அவங்களுக்கு. வேலையை முடிச்சுட்டு தான் பார்ப்பாங்க, லாபங்கள் வரும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஏழரை சனி இப்போ விரய சனியாக இருக்குது, விரயங்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஜென்ம சனி வரும், அதுக்கப்புறம் பாத சனி வரும். உடலில் நோய் வந்ததுன்னா, உங்கள் தேகம் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா, இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ள sani peyarchi 29/3/2025 நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள sani peyarchi என்ன பலாபலன்களை தரும் என்பதை இப்போது பார்க்கலாம். பொதுவாக மேஷ ராசிக்கு சனி பகவான் தொழிற்ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. இந்த தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் போகிறார். மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு 3 நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி 1 2 3 4 பாதமும், பரணி 1 2 3 4 பாதமும், கிருத்திகை 1 பாதம். இந்த 9 பாதத்துக்கு தான் இந்த சனி பயிற்சியை பற்றி பலன் சொல்கிறேன் மேஷ ராசி. இது பொது பலன். இந்த பலன் 30% தான் சரியாக இருக்கும். மற்ற 70% மேஷ ராசியின் ஜென்ம ஜாதக பிரகாரமும் அவங்க தசாபுக்தி பிரகாரம் தான் 70% பலாபலன் நடக்கும்.
மேஷ ராசிக்கு நல்ல கிரக அமைப்பு இருந்து நல்ல தசாபுக்தி நடந்தால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. மேஷ ராசி என்பது நெருப்பு ராசி. ஒரு வேலை என்ன, வேலை முடிகிற வரைக்கும் தூக்கம் வராது அவங்களுக்கு, வேலையை முடிச்சுட்டு தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேலை செய்யணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணாமல் செய்து அவசரமாக செய்து அதுக்காக வருத்தப்படுறவங்களும் இந்த மேஷ ராசி தான். ஆனால் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு இவங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைப்பு. பெரிய பாதிப்பு ஏழரை சனி கொடுக்காது. 12ஆம் இடத்துல சனி வர்றதால தொழில் ஸ்தான லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தில் செல்வதால் தொழில் வர வருமானம் லாபம்லாம் விரயம் ஆகும். அந்த விரயத்தை நீங்கள் சுப விரயமாக செய்து கொள்ள வேண்டியது. அதுக்கு நீங்கள் புதுசாக வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம். கடன் இருந்ததுன்னா இது வரைக்கும் கடன் தொல்லை இருந்ததெல்லாம் கடனை நீக்கலாம். நோயெல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு 2025 நோயெல்லாம் சரியாகும். உங்களுக்கு தலை சம்பந்தமான நோய் கிடைக்கும். தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நீங்கி சுகமான வாழ்வு வாழ்வீங்க. எதிரிகள் தொல்லை இருக்கவே இருக்காது. எதிரி காணாமல் போயிடும். பணம் பல வழியில் வரும் உங்களுக்கு. தொழில் மாற்றம் இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும், வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், வெளி உத்தியோகம் போகிற மாதிரி இருக்கும். எந்த வெளி மாற்றம் வெளி உத்தியோகம் கிடைச்சா போயிடணும். போயிட்டால் தான் உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு கொஞ்சம் குறையும். உங்களுக்கு அவ்வளவு இல்லை, சில பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பு குறையத்துக்கு உடனே வேலை எடுத்தோம். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறேன்னு இருந்ததுங்கன்னா வேலைக்கு ஆகாது. எந்த வேலை கிடைச்சாலும் போயிடணும். நல்ல வேலையாக கிடைக்கும். நிறைய கூட்டு தொழில் உங்களுக்கு பெரிய உயர்வை தரும். பல தொழில்கள் ஆரம்பிப்பீங்க. பல விதத்தில் உங்களுக்கு லாபங்கள் வரும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஏழரை சனி இப்போ விரய சனியாக இருக்குது, விரயங்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஜென்ம சனி வரும், அதுக்கப்புறம் பாத சனி வரும். உடலில் நோய் வந்ததுன்னா, உங்கள் தேகம் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அந்த நோய் எதுவும் உங்களை அதிக கஷ்டப்படுத்தாது. அதனால் நீங்கள் தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அவசியம் நல்லா பார்த்துக்கணும். உடற்பயிற்சி எடுக்கணும், செய்யணும். யோகா செய்யலாம், தியானம் செய்யலாம்.
எக்ஸசைஸ் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுக்கு புது வீடு, வண்டி, வாகனம்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதே கடன், பழைய கடன்லாம் நீங்கள் தீர்த்துடலாம், பிரச்சனையே இருக்காது. வாழ்க்கையில நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. எல்லா விதத்துலையும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சுபிட்சமும் அடைய திருச்செந்தூர் முருகனை வருடத்துக்கு ஒரு முறை தரிசித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டு சுகமாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.